ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel A.K fashion. So இன்றைக்கி 15 டே புட்டாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே நம்பர் 2. ஸோ இந்த டிசைன் தான் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திலகம் ஷேப்பில் கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கிளிப் ஸ்டோனில் 4 ஹோல் இருக்குங்க. ஸோ இந்த 4 ஹோலையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். கிராஸாக ஸ்டிச் பண்ணாலும் ஓகே, இல்லை சென்டராக ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் சுகர் பீட் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ சுகர் பீட் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக அட்டாச் பண்ணலாம், இல்லை மூணு மூணு அட்டாச் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பீடாக அட்டாச் பண்ணி பாருங்கள். ஸோ அது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ மேலே கார்னரில் வந்து அந்த ஷேப் கொடுக்கணும். ஸோ அந்த ஷேப் கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட் நம்ம பீட்ஸ் லோட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அங்கிட்ட ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு ரிவர்ஸ் கொண்டு வந்தோம் அப்படின்னா ஷேப் வந்து கரெக்டாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த சுகர் பீட்லாம் முடிச்சதுக்கப்புறம் 3 mm பீட் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த 3 mm பீட்டில் வந்து ஒரு சின்ன ட்ரிக் சொல்கிறேன். ஸோ அந்த ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ சுகர் பீடுனா நம்ம 3 4 அந்த மாதிரி கூட லோட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். பட் 3 mm 4 mm அந்த மாதிரி பீட்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 3 4 ஒன்றா சேர்த்து சேர்த்து வந்து ஸ்டிச்சஸ் வந்து போடாதீங்க. ஸோ சிங்கிள் சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ அது எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பீட் நீங்கள் அட்டாச் பண்ணுறதுனால உங்களோட லுக்கும் பர்ஃபெக்டாக லுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீட்ஸும் சேவ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் 2 3 ஒரே இதில் லைனில் போட்டு ஒரு பீட்டு லாக் பண்ணுறீங்க அப்படின்னா அது பார்க்க அவ்வளோ லுக்காக தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீட் கட் ஆனாலும் ஃபுல்லாக அந்த 3 பீடுமே ரோ வந்து அவுந்துரும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சிங்கிள் சிங்கிள் பீட்டாக வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த புட்டாஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ப்ளவுஸோட கார்னரில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பேக் நெக்கில் அங்கங்கே புட்டாஸ் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னும் 13 டேஸ் இருக்குது. ஸோ இன்னும் 13 நாள் 13ல் டிஃப்ரெண்ட்டாக புட்டாஸ் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த புட்டாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் உங்களுக்கு ஆரி ஒர்க்கை பற்றி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. ஸோ ஆரி ஒர்க் டவுட்ஸ் எல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட a.k fashion இல் ஃப்ரீ ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது full and full free classes தான். ஸோ சீக்கிரம் மிஸ் பண்ணிடாமல் கிளாஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த புட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கவும் சூப்பராக இருக்குது, க்ரியேட்டிவான லுக்காகவும் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு எந்த புட்டாஸ் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதோட இமேஜ் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு புட்டாஸ் வந்து சேலஞ்சில் போட்டு காட்டுறேன். ஸோ இதுதான் ஃபினிஷிங் லுக். இதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 3 mm பீட் ஒரு சுகர் பீட் கொடுத்து லாக் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. ஸோ அப்போ தான் நாம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.